சினிமாவில் நடிக்க வாய்ப்பு இல்லைன்னுதோ சீட்டு வாங்கி சட்டமன்றத்துல சீனியர் ஆக்டரா வளம் வரவர் கலைஞர் குடும்பத்துல எத்தனை தலைமுறை வந்தாலும் தாத்தா இருக்கேன்னு அழுகைய போட்டு அமைச்சரானவர் அதை வச்சு எழுநூறு கோடிக்கு கல்குவாரியில் ஊழல் பண்ணவர் தக்கா பேசுறதா நினைச்சு ஆபாசமா பேசுறவர் எத்தனை கோடி அடிச்சாலும் ஈடி கிட்ட மாட்டிக்காத திருடர் குல திலகம் திமுகவின் அண்ணா நாள்னு பாரபட்சமே இல்லாம நிரந்தர அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கவர் தான் துரைமுருகன் நீண்ட கால அடிமைக்கு அத்தாரிட்டியான அவரோட ஊழல் வரலாற ஒவ்வொரு பகுதியா பார்க்கலாம் கருணாநிதி கிட்ட இருந்தா அதிக நிதி வாங்கலாம்னு யோசிச்சு திமுகவுக்கு அறிமுகப்படுத்தின எம்ஜிஆருக்கே அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து அரசியல் அடி எடுத்து வச்சாரு திமுகவோட கிளை செயலாளரா பயணத்தை தொடங்கினவரு கலைஞருக்கு ஜால்ரா போட்டு அமைச்சரான இப்போ ஸ்டாலினுக்கு ஜால்ரா போட்டு கட்சியோட பொது செயலாளராகவும் ஆகிட்டாரு அந்த காலத்துல கலைஞர் எதாச்சும் அசைன்மெண்ட் இருந்தா அது துரைமுருகன் கிட்டதான் கொடுப்பாரா கலைஞர் தன்னோட புள்ள ஸ்டாலின நம்பினதை விட தான் அதிகமா நம்புவா கலைஞருக்கு செஞ்ச நன்றி கடனா சட்டப்பேரவை அம்மையாரோட இழுத்து அதிரடி காட்டினாரு இந்த விசுவாசத்துக்கு எது வேணா எழுதி தரேன்னு கலைஞர் சொன்னதும் போதும்னு பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தப்ப கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி சுகர் கதிரானந்த் ஸ்பின்னிங் மில் மலர் ஹாஸ்பிட்டல்னு பல சொத்துக்கள் ஊழல் பண்ணி சேர்த்தாரு அரசியலுக்கு வந்து இத்தனை வருஷத்துல பல கோடி ஊழல் பண்ணாலும் கலைஞர் பேரை காப்பாற்றவே ஆதாரம் இல்லாம திருடுவாரு குடும்ப கட்சி திமுகன்ற பெருமையில தன்னோட குடும்பம் இல்லனே எப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகன எம்பி ஆகினாரு அப்பா அம்மாவை சேர்ந்து திமுக ஆட்சி முடியறதுக்குள்ள அம்பானி ஆனாலும் அதுல ஆச்சரியம் இல்லைங்கிற அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட திருடிட்டு இருக்காங்க இன்னும் பத்தாம தள்ளாடுற வயசுலையும் தமிழ்நாடு நீர்வளத்துறையை தனக்கான நிதித்துறையா மாத்தி வச்சிருக்கிறார் துரைமுருகன் துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதிங்கிற செய்தி அடிக்கடி வருது உடம்பே கூட வர மறுத்தாலும் அமைச்சர் பதவியை விடவே மாட்டேன்னு அடம்பிடிக்கும் துரைமுருகனுக்கு மூன்று துரைமார்கள் அடியாட்களாகவும் ஆளினாலாவும் இருக்காங்க நிழல் உலகத்தில் இயங்கும் அந்த நிஜ கொள்ளையர்களை பத்தி அடுத்தது பார்க்கலாம்